அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப பழமையான ஒரு புராண கால ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்திங்கனாக்கா வட இந்தியாவில் அதிகபட்சமாக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பயன்படுத்தி கொண்டிருக்கும் இந்த வசிய முறையை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இது ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, அல்லது போஜ் பத்ரா கூட எடுத்துக்கலாம். போஜ் பத்ரா நம்ம ஊரில் கிடைக்கிறது கஷ்டம், அதனால் ஒயிட் கலர் பேப்பரில் வரைஞ்சாலே போதும். ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பேனாவால் நீங்கள் வரையணும், வேறு எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. சிகப்பு நிற பேனாவை பயன்படுத்தி இந்த இயந்திரத்தை நீங்கள் வரையணும். அது எப்படி வரையணுன்னாக்கா, நான் எப்படி ஃபில் பண்ணுறனோ, ஒவ்வொரு கட்டங்களையும் எப்படி நிரப்புறனோ அதே மாதிரி நீங்கள் நிரப்புங்க. நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள், ரிசல்ட் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்பருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு சிகப்பு நிற பேனா எடுத்துக்கொண்டு இந்த இயந்திரத்தை வரையணும். இதை வரையக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் வரையலாம். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமைகளை அவாய்ட் பண்ணிவிடுங்க. காலையில் சுத்தமாக இருக்கணும். குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இதை பயன்படுத்துங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு டவுட் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டா இதனுடைய பலன் கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். நிச்சயமாக சாப்பிடலாம். அது வரைக்கும் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் சுத்தமாக இருந்தால் போதும். கிழக்கு, மேற்கு, வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த எந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நீங்கள் வரையணும். ஒரு முறை பண்ணாலே போதும். நீங்கள் விரும்பும் நபர், ஆசைப்படும் நபர் எங்கே இருந்தாலும் சரி உங்களை தேடி ஓடி வருவாங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும், பிரிந்த காதலன் காதலி ஒன்று சேர்வதற்கும் இதை பயன்படுத்துவாங்க. ஒற்றுமையாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா கூட பயன்படுத்தலாம். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஆண் ஆணுக்கோ அல்லது பெண் பெண்ணுக்கோ பயன்படுத்த முடியாது. இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. எப்படி வரையணும்னு நான் சொல்கிறேன். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் ரெண்டு கோடுகள் வரணும். நான் பால் பென் பேனாவால் வரைகிறதுனால உங்களுக்கு தெளிவாக இருக்கலாம். கொஞ்சம் பார்க்கறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதற்காக வருந்துகிறோம். இருந்தாலும் வேறு ஆப்ஷன் இல்லை. இது நான் வரைஞ்சி காமிக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதனுடைய புகைப்படம் வீடியோவோட கடைசியில் வரும். அது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். அதை பார்த்து கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இந்த வரைமுறையை மாத்திரம் நீங்கள் கற்றுக்கிட்டால் போதும். முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டியது 3 5 1 1.
3520, 3515, 3616. இந்த கட்டத்தை விட்டுருங்க. 3540, 3519, 3536, 3501. எல்லாமே லெஃப்ட்லேருந்து ரைட்டு ஃபில் பண்ணும். ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை முதல்ல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் இங்கே போடுங்க. இங்கே உங்கள் பெயர் போடுங்க. இதில் அம்மா பேர்லாம் வரக்கூடாது. நீங்கள் விரும்பும் நபர் ஆணோ பெண்ணோ அவங்களுடைய பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இங்கே வந்து உங்கள் பேர் போடுங்க. இது வந்து ரைட் ஹேண்ட் சைடு. இங்கேயும் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடணும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் இந்த எந்திரத்தில் வந்து ரெண்டு இடத்துல நம்ம விரும்பும் நபரோட பெயரை போடணும். ஃபஸ்ட்டு இங்கே போடணும், அதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களோட பேர் இங்கே போடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் கடைசியாக நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை வந்து நடுவில் போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் இதை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. எரித்து சாம்பலை ஷிங்க்கு, வீட்டுக்குள்ளே ஷிங்க் இருந்தால் ஷிங்க்குள்ளே போட்டுருங்க. வெளியே போய் பண்ணுறவங்க வெளியே சாம்பலை அப்படியே போட்டுடலாம். ரகசியமாக பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாமல் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லான பழமையான ஒரு இந்து வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தேவைப்பட்டால் 2-3 நாள் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான புராண கால வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.